السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நூறு தடவைகள் இந்த திக்ரை ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். அதே போன்று அல்லாஹ் ஒரு போதும் நம்மை கைவிட மாட்டான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹுவிடம் உதவி தேடுகின்ற பொழுது அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவிகளை செய்வான். அல்லாஹ் ஒரு போதும் நம்மை கைவிட மாட்டான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அல்லாஹ்வினுடைய இந்த அழகிய திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். இந்த துஆ இருக்கு, இந்த திருநாமம் இருக்கின்றது, மிக முக்கியமான ஒரு திருநாமமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திருநாமம் என்றால், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திருநாமத்தை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குவான். நம்முடைய நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி வைக்கின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீர்படுத்தி தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.